ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியோ விஜய் வந்து தட்டு தடுமாறி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாருங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்குங்க. ஓகே, இந்த பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டு இருந்தாலும் பிஸ்னஸில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இவர் வந்து தோத்துட்டாரு, ஒரு ஜீரோ அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இந்த ஜீரோ வந்து எப்படி வந்து ஹீரோ ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன ஆதாரம் வந்து கிடைச்சிருச்சுங்க. அது என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாரும் இல்லை அந்த ஆதாரத்தை கொண்டு வர்றது நம்ம அரவிந்த் தான் வந்து கொண்டு வர்றாரு. அரவிந்த் கொண்டு வர்ற ஆதாரத்தில் தான் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தோட வாழ்க்கையும், அதுக்கப்புறம் விஜயோட வாழ்க்கை, மல்லியோட வாழ்க்கை, வெண்பாவோட வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையை வந்து அந்த ஒரு சின்ன ஒரு துரும்பில் தான் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து விஜய் அதை வந்து மிஸ் பண்ணாமல், மல்லி அதை வந்து மிஸ் பண்ணாமல், இவங்க ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக சமயமும் பார்த்து வந்து அதை வந்து பயன்படுத்திக்கணும். அது வரைக்கும் வந்து புலி வந்து பதுங்குற மாதிரி வந்து வேட்டைக்கு வந்து பதுங்கும்ல, அந்த மாதிரி வந்து பதுங்கி வந்து அந்த புலி வந்து பாயணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, என்ன அது ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த மேனேஜர்கிட்ட பேசின வீடியோ வந்து யார் வந்து பேசினாங்க, ராஜேஸ்வரி. இவங்க ரெண்டு பேரும் மேனேஜரோ ராஜேஸ்வரி மாறி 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 வந்து பிளானை வந்து போட்டு பேசிகிட்டு இருந்த வீடியோ வந்து கரெக்டாக அரவிந்துக்கு வந்து கிடைச்சிருதுங்க. அவர் வந்து எப்படியோ ஒரு வீடியோ வந்து எங்கே வச்சு எடுக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவருக்கு மட்டும் வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்து கிடைக்குது. இந்த வீடியோ ஆதாரத்தையும் வந்து நேராக எடுத்துகிட்டு போய் ராஜேஸ்வரி கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் ரஞ்சிதா கிட்ட சொல்லி, இவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை நாங்கள் வந்து பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து அவங்க வந்து தப்பு கேட்கறதுக்குள்ள விஜய்கிட்டயோ இல்லை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயோ வந்து போய் கம்ப்ளைண்ட்டோ ஏதோ ஒன்று பண்ணால் இந்த பிரச்சனையே வந்து முடிவடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். எதுக்காக இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவடையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, இவங்க பண்ணுற டார்ச்சரில், மென்டல் டார்ச்சரில் கெசக்கு புசுக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்களேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம அரவிந்த் வந்து கண்டிப்பாக அந்த ஆதாரத்தை வந்து ஆதாரத்தோடு வந்து போலீஸும் வந்து கூடவே வந்து அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். டாக்டர் வந்து நீங்கள் வந்து வர சொல்கிறீங்களா, நான் வந்து போலீஸை வந்து வர சொல்கிறேன், போலீஸ் வந்தால் வந்து யார் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். அதே மாதிரி வந்து விஜய் சார் உங்கள் மேனேஜருக்கு வந்து ஃபோன் அடிங்க, அவர் வந்து வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வந்து என்ன ஃபைல் வந்து கொண்டு வந்தார், அதே மாதிரி வந்து என்ன ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்றது எல்லாத்தையும் வந்து நான் வந்து காட்டுறேன். அதே மாதிரி வந்து அவர் வந்து உங்களுக்கு ஆஃபீஸில் அன்றைக்கி வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து காட்டுறேன். அன்றைக்கி ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஸ்டெடியாக வந்து இருக்க முடியல, கான்சன்ட்ரேஷன் அந்த என்னது ஒரு நிலைப்படுத்தி வந்து உங்கள் என்னது நில என்ன தலைமுடியை வந்து சாரி தலைமுடின்ற மாதிரி உங்களுடைய உடல் எல்லாத்தையுமே வந்து ஒருநிலைப்படுத்தி வந்து உங்களால் வந்து இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறது தான் வந்து அந்த எதுக்காக அந்த இதை வந்து சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கான காரணம் வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேனேஜரையும் வந்து வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லிடுறாருங்க. சரி ஓகே, ரொம்ப சூப்பர், எதுக்காக வந்து வர சொல்கிறாங்கன்னாலாம் தெரியல, ஆனால் அவர் வந்து வரணும், மேனேஜரும் வந்து கூட இருக்கணும். ஏன்னா வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து மேனேஜர் வந்து கூட இருந்தார், இந்த விஷயத்துக்கும் வந்து கூட இருக்கணும். கிளைண்ட்டுக்கிட்ட வந்து நான் வந்து அப்படி நடந்துக்கிட்டதுக்கு வந்து காரணம் அவரும் இருந்தார் அன்னைக்கு, அவரும் வந்து பார்த்தாரு. அது வந்து யாருனால எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கும் வந்து தெரிய வரணும்ல. அப்படி வந்து தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிறது வந்து ராஜேஸ்வரியும் மேனேஜர் ரஞ்சிதா இவங்க 3 பேர் தான் வந்து மாட்டிக்க போகிறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தோடு வந்து போலீஸை வந்து இப்படி நிற்க வச்சுட்டு வீடியோ வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து பார்க்குறாரு, போலீஸை வந்து பார்க்குறாங்க, ரஞ்சிதாவை, மேனேஜரை, இவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இவ்வளோ பெரிய கோல்மால் வேலை வந்து பண்ணியிருக்கியா, முன்னெல்லாம் என் அக்கான்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அசிங்க அசிங்கமாக வந்து விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டார். எவ்வளோ வந்து பழி போட்டிருப்பேன், நான் கூட வந்து சும்மா சும்மா வந்து மல்லி மேலே வந்து பழி போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் பண்ணுறதுக்கெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து தெரியுது நீங்கள் வந்து அவளை வந்து டார்கெட் பண்ணியிருக்கீங்க. அவளை டார்கெட் பண்ணது இல்லாமல் என்னையும் வந்து இதில் வந்து டார்கெட் பண்ணி என்னுடைய ஒட்டுமொத்த பிஸ்னஸையும் வந்து கொலாப்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து என்ன தான் தேவை, என்னுடைய பணம் தான் தேவையா, என்னுடைய பணம் தான் தேவைன்னா அது வந்து வாயை திறந்து கேட்டிருந்தாலே நானே வந்து கொடுத்துருப்பேனே, அள்ளி கொடுத்துருப்பேனே, எனக்கு வந்து ஒன்றுமே வந்து தேவையில்லை, நீங்களே வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.